மாட்டுக்கு பரிசு கிடையாதுங்க.
மாடை விடாதீங்க.
மாட்டுக்கு மேல கொடி போட்டு வந்து இத்தனை பேர் அலோவ் பண்ணக்கூடாது பல தடவை சொல்லியாச்சு. வாடி க்ளோஸ் பண்ணுங்க, வாடி க்ளோஸ் பண்ணுங்க. போலீஸ் போலீஸ் உள்ள இருங்க.
அழகு சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போக சொல்லுங்க.
மாடு பிரைஸ் சொல்லுங்க.
மாட்டுக்காரர் ஒதுங்கினே. இந்த
கமிட்டி கமிட்டி ரூல்ஸ் நீங்க சொல்றீங்களா இல்ல நான் உங்களுக்கு நோட்டீஸ் தரட்டுமா?
ஏன் 3 பேர் வேணா பரிசு இல்லைன்னு சொல்லுங்க சார் சொல்றாங்கல்ல.
மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
3 பேர்த்துக்கு மேல வந்து உரிமையாளர்கள் பின்னாடி போங்க.
மாடு அழகு ஒண்ணுப்பா. ஏகே பிரதர்ஸ் மாடு
மாட்டு ஓனர் பின்னாடி பாப்பா, இல்லைன்னா பரிசு கிடையாது.
புரிஞ்சு பாரு.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
அவருக்கு பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க. மாடு ஒவ்வொரு மாடு பிரைஸ் சொல்லுங்க சாமி.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் புரிஞ்சு பாரு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு
மாட்டு ஓனர் ஒதுங்க.
வாழை பிடிக்காத,
சைக்கிள்.
மாட்டு ஓனர் ஒதுங்க,
வாழை
வாழை
இல்லைன்னா மாட்டுக்கு பரிசு
பிடிக்காத,
பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
கிடையாது.
சூப்பர் மாடுங்க. அழகு அழகா தெரிக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
வாழை பிடிக்காத தம்பி, டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன்.
மாடு சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுமா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. இனிமே யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
தோம்சா போக்குவரத்து கழக பொதுச் செயலாளர் சாம்பமூர்த்தி பேத்தி கமலி மாடுப்பா.
பா, மாட்டு ஓனர் பின்னாடி பாப்பா.
சாம்பமூர்த்தி பேத்தி கமலி மாடு. சூப்பர் வீரர் விட்ட கடைசி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
போலீஸ் தம்பி, நீ வெளில போறீங்களா இல்லையா?
மாடுகாரெல்லாம் அப்படியே கிளம்பு.
பழங்கானத்தம்
நீங்க எல்லாம் வெளில போறீங்களா இல்லையா?
பழங்கானத்தம் அருள்குமார் முத்துப்பாண்டி மாடுப்பான்.
தம்பி
சரி கிளம்பு, மாடு ஜெயிச்சிச்சு, கிளம்பு கிளம்பு.
பழங்கானத்தம் அருள்பாண்டி முத்துக்குமார் மாடு.
போங்க, வெளில போங்க.
ஐயா கேட்டுக்க, அண்ணன் கேட்டுங்க, முன்னாடி தான் பேச சொல்றாரு, இங்க கேட்டுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. பின்னாடி போன மாடு கோவில் பாப்பா கூடிய ஹரிசங்கர் மாடு, இன்ஜினியர் ஹரிசங்கர் மாடு. தம்பி அங்க கேட்டுக்க, முன்னாடி உள்ளதை எதுவும் சொல்றாங்க, அங்க கேட்டுக்க, வேற அவர்கிட்ட கேட்டுங்க. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா.
ஒரு
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு நகர் ருக்மணி சொக்கலிங்க மாடுப்பா. தொட்டியங்குளம் அங்காள ஈஸ்வரி கோயில் மாடுப்பா. தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி. அழகு நல்லா சூப்பர் கண்டு கண்டு அருமையான கண்டு. ஒருத்தர் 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 மட்டும் மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்கேன். மாண்புக்கு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்போம். மதுரை காளி முத்தப்பட்டி சூர்யா மாடு காளிப்பா.
கமிட்டி, இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவர் இந்த பேட்சஸ் போடாதவங்கள போலீஸ், ஸ்டேஜ் பிரைஸ் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய போலீஸ்,
ஒருத்தர் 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 வாழை பிடிக்க, வாழை பிடிக்க தம்பி. சார் ஸ்டேஜ்ல பேஜ் இல்லாதவங்கள கொஞ்சம் இறக்கி விட்டுருங்க சார். வாழை பிடிக்க தொந்தரவு பண்ணாதீங்க. வாழை பிடிக்க மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
சார், இந்த ஸ்டேஜ்ல பேட்ச் இல்லாதவங்கள கொஞ்சம் போலீஸ் இறக்கி விட்டுருங்க சார். பேட்ச் இல்லாதவங்கள ஸ்டேஜ்ல இருக்கிறவங்கள கொஞ்சம் இறக்கி விடுங்க.
மதுரை மாவட்டம் திருநகர் மாயன் கார்த்திக் மாடு வீராப்பா.
இந்த பிரைஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய போலீஸ் ரெண்டு பேர் இருக்கீங்களா, கொஞ்சம் இங்க இந்த பேட்ச் இல்லாத
மதுரை திருநகர் தொட்டு போற ஒருத்தர் மட்டும்.
நான் மாடுக்கார பின்னாடி போனேன்.
மாண்புமிகு பத்திரப்பட்ட வணிகர் அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் அழகடா. காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் ஏவி மீனாட்சி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்கள் மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். மேற்கு தொகுதி விராட்டி 10 அருண் ஆறுமுகம் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் புடி. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி
பரிசு கிடையாது. மாட்டுக்காரங்க எல்லை கோட்டுக்கு பின்னாடி போயிடணும்.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா.
ஒருத்தர் பிடிக்கணும்பா. மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. சுந்தர் கவியரசன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. பாரத் மாடு
ரெஸ்கியூ ரெஸ்கியூ தம்பி இந்த பக்கம் கூப்பிட்டு வாங்க.
ஏ, இந்த பக்கம் கூட்டு வந்த
துவரிமான் பாரத் மாடுப்பான்.
பிக்சர் வைங்க, கொண்டு வா.
அண்ணன் பிரகாசன மாடு துவரிமான் பாரத் அண்ணன் பிரகாஷ் மாடு.
ஏ அங்க கூப்பிட்டு போகாத, மாடு அங்கதான் வரும்.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அந்த பரிசு வாங்குற இடத்துல தான் மாடு அதிகமா வரும், இந்த பக்கம் கூப்பிட்டு வான்னு சொல்லிட்டேன்.
பாரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இன்ஜூரினா இங்க கூட்டு வாங்க.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஆணையூர் அபிமணி மாடு GR தளபதிப்பான். டீம் ஸ்பார்டன்ஸ் மாடுப்பான். அல்போன் சிறப்பாக மெய்யன்பட்டி வேல் பிரதர்ஸ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் மகாவிஷ்ணு EB செல்வகுமார் பறவை சத்தியமூர்த்தி நகர் மாடுப்பான்.
போலீஸ் கொஞ்சம் அங்கேயே வந்து கொஞ்சம் சேஸ் பண்ணி விட்டுருங்க.
பறவை சத்தியமூர்த்தி மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கு பரிசு கிடையாதுங்க.
பழங்கானத்தை மாடம்ஸ் மாடு. பழங்கானத்தை மாடம்ஸ் மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா. மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா. மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் Jallikattu மாண்பு அமைச்சர்களால் பிரம்மாண்டம் நடந்துகிட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் மேற்கு துவரிமான் பிரதர்ஸ் IP Sangeeth மாடுப்பான்.
மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் மாடுபிடி மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒருபடி மட்டும் எக்ஸ்ட்ரா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. தம்பி கொஞ்சம் சவுண்ட் சரிப்பட்ட திருமலை ஆடியோஸ் ஹலோ சீப். பறவை மதன்குமார் மாடுப்பான். வர்ற மாடு பறவை மதன்குமார் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடுகளும் பிரபாகரன் மாடு மின்னல். ஆளு நல்லா விட்டுறா விட்டுறா நல்ல பொடி. காலை சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறா இந்த பேர் நல்லா பொடி தம்பி விட்டுறா ஒருபடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
போங்க.
கோவில் பாப்பாக்குடி மருதமணி முத்தையா மாடுப்பா. கோவில் பாப்பாக்குடி மருதமணி முத்தையா மாடு மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. வாவிடை மருதூர் வெள்ளையன் மண் நினைவாக சிங்குபாண்டி மாடுப்பான்.
ஏய் தம்பி, மஞ்சள் அடிப்போம்.
ஒருத்தர் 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 மட்டும்.
ஒரு ஆள் பிடி தம்பி.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுங்க.
ஆளோட சூப்பர் அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு டோக்கன் இல்லாதனால பரிசுல முத்துப்பட்டி வட்டச்செயலர் விஜயபாஸ்கர் சார்பாக பிஎஃப்சி அருண் பிரதர் சந்தோஷ்.
எப்பா பரிசு கிடையாது, வெளில போ. அந்த மாட்டுக்கு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற 293 தம்பி பணியை கல்லுறான் தம்பி.
இல்ல மாடு அவிழ்க்க மாட்டாங்க, இல்ல பரிசு கொடுக்க மாட்டாங்க.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க தயவு செஞ்சு.
எம் கார்த்திக் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா. மாடு
போங்கன்னு சொல்லியாச்சு.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது,
போலீஸ் அடுத்தவங்களுக்கு கொடுக்கிற பரிசு நீங்க வாங்காதீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
வெளியில போ, பின்னாடி போ
சோழியாபுரம் கருப்பையா மாடுப்பான். துவரிமான் முருகன் மாடுப்பான். துவரிமான் முருகன் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா அமைச்சர்களும் அண்டா.
சார். எல்லாத்தையும் மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
பேர் வரலனே, பேர் வந்தானே வச்சுக்க.
ஏய் தம்பி பின்னாடி போ.
யார் பேருனே? கோச்சடை முத்தையா கோயில் பிரதர் முத்துப்பாண்டி பிரதர் ஆனந்த் அரவிந்த் மாடு வெற்றி பெற்றதுனே. கரெக்டா கொடுங்கண்ணே சீட்டை. சைக்கிள் அந்த மாடு போட மாட்டேங்குது. ரிவர்ஸ்ல பிடிக்காத திருமணக்கு பிடி தம்பி. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா.
கண்ட்ரோல் பண்ணுங்க. வெளியிருந்து உள்ள வராங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. இளைஞரணி செயலாளர் ஜிபி ராஜா மாடுப்பா. புடிச்சு பாரு.
மாடு ரிட்டர்ன்ல இருக்கு.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு. இளைஞரணி செயலாளர் ஆனந்த் ஜிபி ஆனந்த் ராஜா சார்பாக மாடுப்பான்.
மாடு ரிட்டர்ன்ல வருது.
ஆளோட சூப்பர் மாடு வெற்றி பெற்றது சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன்ல வருது. உரிமையாளர்கள் பேரிகேடிங்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பாருங்க அந்த பக்கம்.
ஏய் தம்பி
சுப்பிரமணியம் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. பின்னாடி பின்னாடி வாசி அட கொடுங்கண்ணே. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
கமிட்டி பரிசு என்ன அறிவிக்கிறாங்களோ அந்த பரிசு தாங்க.
பழங்காநத்தம் கிருஷ்ணன் மாடுப்பா.
நீங்க அங்க சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க.
பழங்காநத்தம் கிருஷ்ணன் மாடுப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா.
கமிட்டி கமிட்டி
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சார், அவனை கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க சார்.
உரிமையாளர் கயிறு போடாதீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
மாடுபிடி வீரர் இருக்கார்ல.
தம்பி பின்னாடி போப்பா, மாட்டு ஓனர் பின்னாடி போ, இல்லைன்னா பரிசு கிடையாது.
கோயில் பாப்பாக்குடி இன்ஜினியர் ஹரிசங்கர் மாணவரணி துணை அமைப்பாளர் இன்ஜினியர் ஹரிசங்கர் மாடு சுப்பிரமணிய சரவணன் மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
மாட்டு ஓனர் பின்னாடி போகலன்னா பரிசு கிடையாது.
நவீன் வேலர் முனியசாமி மாடு.
அனிமல் ஆம்புலன்ஸ், அனிமல் ஆம்புலன்ஸ், கயிறு போட்டு வைங்க அதுக்குள்ள.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். இது நாகரிகத்தை இது பண்ணுவாங்க. ஒருத்தர் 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 மட்டும். அழகடா அழகடா, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாங்க விட்டுறாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கப்படுது.
கமிட்டி ரெண்டு ரெண்டு பேரும் மாடு மேல இது பண்றதுனால ரெண்டு மாட்டுக்கு அடிபட்டு போயிருக்காங்க இப்பதான்.
வீரர் வெற்றி பெற்றார். தயவு செய்து ஆள் அதிகம் வராதீங்க பிளீஸ்.
ஒரு ஆள் மட்டும் அட்டன் பண்ணுங்கப்பா. மாடு
போற மாட்டுக்கு திமுக தத்தநெறி எஸ்பி நண்பர்கள் மாடு மருதுப்பா.
தம்பி பின்னாடி போப்பா. மாட்டு ஓனர், மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போங்க. மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
ஏய் தம்பி தம்பி டேய் போ தம்பி, அண்டாதான் சொன்னிச்சு உடனே சைக்கிள் அது எல்லாமே போ தம்பி. என்ன நான் பேசுறேன் நீ டேய் கொஞ்சம் வேகமா வேகமா வண்டி விடுங்க பிரதர். வேகமா. பரிசு இல்லப்பா, வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லை, எல்லாரும் வெளில போங்க. என்னென்ன பண்றாங்க பாரு, அப்படியே போய் எல்லாம் பரிசு கேட்கிறது.
மாடுபிடி வீரர்கள் எல்லாருக்கும் திரும்பவும் சொல்றேங்க, ஒரு
வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி ரிவேஸ்ல ஒரு மாடை பிடிக்காத.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா. மதுரை
போயிரு தம்பி, மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம் எல்லை கோட்டுக்கு பின்னாடி போ.
மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
கோட்டுக்கு பின்னாடி போனா பரிசு கிடையாது.
பைக்கார தங்கப்பாண்டி மாடுப்பா. சூப்பர் சூப்பர் விட்டுறா. காலை மேல தூக்கி தம்பி, காலை பின்னா தம்பி, காலை மேல தூக்கிக்க.
காலை பண்றான் பாரு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெய்ஹிந்த்புரம் ராகேஷ் சுப்புராஜ் மாடுப்பா.
பின்னாடி போப்பா. சாப்பிட்டு சொல்லு
எப்பா நிறைய பேர் இருக்காங்க உள்ள ரன்வேல.
மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா.
மாடுகள்லாம் வெளியே போ, பிரைஸ் பண்ணா போட்டு விடுங்க, டக்குன்னு போட்டோம்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி,
புரிஞ்சு பார்த்துட்டு பாரு. அழகுடா அழகுடா. விழாக்குடி மாடா வீரர் என்பதில் புரிஞ்சு பாரு.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா.
காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிங்கண்ணே. எப்படி தேக்கி கொண்டு போறாப்புல பாரு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மஞ்சள் போடாதுப்பா.
ஏய் அவரை கேள்றா, அவரை கேளு.
சரி, கொஞ்சம் மாடை உட்காதீங்க, இந்த இருக்கிறவங்களை கிளியர் பண்ணுங்க, மாடை உட்காதீங்க. அண்ணா,
அந்த
போலீஸ்
போலீஸ் உள்ள இருக்காங்க.
எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க.
கமிட்டிக்கு பிரைஸ் போடக்கூடாது, பிரைஸ் போடக்கூடாது. அப்புறம் நீங்க பிரைஸ் போடாம இருக்கிறது பிரைஸ் போடுறீங்க. பவுடரோட போட்டு வராங்கன்னா பிரைஸ் போடுறீங்க.
ஒரு ஆள் பிடி தம்பி.
வேற கமிட்டியில வாரி அந்த எல்லை கோடுக்கு அந்த பக்கம் போக சொன்னாலும் போக சொல்ல மாட்டீங்க. நீங்க சொல்ல மாட்டீங்க. எல்லாம் பிரைஸ் வாங்கினா வெளியே போக சொல்லணும்.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா.
எல்லை கோடு வெளியே போய் தான் போக சொல்லணும், நிக்க சொல்லணும்.
எல்லாரும் வெளியில போ தம்பி. எல்லாரும் வெளியில போங்க. இந்த மாட்டு
வேற எவ்வளவு பேர் வராம எல்லாத்தையும் எல்லை கோடுக்கு அப்புறம் கமிட்டி தான் போக சொல்லணும். கமிட்டி
பரிசு கிடையாது இந்த மாட்டுக்கு. தயவு செஞ்சு பின்னாடி போயிருங்க.
அப்படின்னா மாடே அவுக்காதீங்க, அப்படியே மூக்குனா கயிறோட அவங்ககிட்டயே கொடுத்து விட்டுருங்க.
ஆனா ஆள் அதிகமா தான் மாடு அவுக்க மாட்டு காவல்துறை வர முடியாது. விழா கமிட்டி 2 பேரும் இறங்கண்ணே. தம்பி எல்லாரும் வெளியே போங்க, எல்லை கூட தாண்டி போக போறது. பழங்கானத்தம் கருப்புராஜன் மாடுப்பான். தம்பி தம்பி விட்டு விட்டு தம்பி விட்டு தம்பி உள்ள வந்து பிடிக்காத தம்பி. கண்டுவிட்டு விட்டுரு, கண்டுவிட்டு ஒரு அண்டா மாண்டு அமைச்சர்களுக்கு அண்டா. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போக போறது. முனிசு மாடுப்பான்.
தம்பி உன் மாடு வந்துருச்சா?
மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு மாடு அமைச்சர்களுக்கு
போலீஸ் சிஏபி
மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
மாடுக்குள்ள முனிசு மாடுப்பான்.
ஏழையில போட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டருங்க. இப்போ உங்களை தான் சொல்றேன், அந்த இடத்தை கிளியர் பண்ணி கொடுங்க. எப்படி உள்ள போயிட்டு வெளியே வருவாங்க? அப்படியே நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
மாடுக்குள்ள முனிசு மாடுப்பான்.
வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்க போலீஸ் எல்லாம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று
ஒரு ஆள் மட்டும் அட்டன் பண்ணுப்பா. ஒரு ஆள் மட்டும் அட்டன் பண்ணு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மூணு
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. பிராட்டிபத்து யுவராஜ் கண்ணன் மாடுப்பான்.
உரிமையாளர்கள் நகர்ந்து போயிடுங்க, இல்ல மாடு வந்து அவிழ்க்க மாட்டாங்க.
பிராட்டிபத்து யுவராஜ் கண்ணன் மாடுப்பான்.
பேருக்கு மேல வந்தீங்கன்னா பரிசு கிடையாது.
மாடு ரிட்டர்ன்ல இருக்கு. அங்க காவல்துறை டாடா ஏசி கொஞ்சம் அப்படியே சேஸ் பண்ணி விடுங்க.
தம்பி விட்டுரு தம்பி, 250 விட்டுரு தம்பி.
அவர் திருப்பி திருப்பி இந்த பக்கம் கூப்பிட்டுறாரு.
ஆனா மாட்டுக்கார ஒதுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா.
ஆனா மாட்டுக்கார ஒதுங்க.
எல்லாரும் வெளியில போயிருங்க தம்பி.
இன்னும் கொஞ்சம் நகர்த்தி விட்டுட்டு கட் பண்ணுங்க.
இங்க நிக்கிற ரெண்டு கலர் ஷர்ட் ரெண்டு பேரும் வெளில போறது. டி ஷர்ட் ஷர்ட் வருது, வெளில போங்க. மாரிக்கண்ணன் ஸ்ரீராம் மாடு மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா.
போட்டோகிராஃபர் கிட்ட இருக்கக்கூடிய போலீஸ் கொஞ்சம் நிக்கிறவங்களை நிக்க விடாதீங்க. அங்க ஆளே சேரக்கூடாது.
ஜெயராமன் பழங்கானத்தும் ஜெயராமன் மாடுப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நீங்க பரிசு பொருள் கொடுக்குறீங்கல்ல, அங்கேயே சொல்ல சொல்லுங்க. ரிட்டர்ன் பாக்ஸ் கொடுக்குறீங்கல்ல, அங்க சொல்ல சொல்லுங்க.
கோவில் பாப்பாக்குடி முத்துக்குமார் மாடுப்பான்.
ஒரு ஆள் அனுப்பி.
மாடு வெற்றி பெற்றது மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு ஐயனா இருப்பான்.
செக் பண்ணி அனுப்புறவங்க ஒரு மாட்டோட 3 பேருக்கு மேல அனுப்பாதீங்க.
ஜெய்ஹிந்த்புரம் சந்தோஷ்குமார் மாடு ஐயனா இருப்பான்.
புறவாடியில மாடு செக் பண்ணி அனுப்புறவங்க ஒரு மாட்டோட 3 பேருக்கு மேல அனுப்பாதீங்க.
இந்த பொடி போட்டு வந்திருக்குங்க இந்த மாடு.
இதுக்கு பரிசு கிடையாது. இதுக்கு பரிசு கிடையாது. இதுக்கு பரிசு கிடையாது.
தரவை கிருஷ்ணன் மாடுப்பான்.
ஆனா இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா. அந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா. இந்த மாட்டுக்கும் பரிசு கிடையாது. அப்பா இந்த மாட்டு
மாடுப்பான். பழங்காலத்தை விசாரி கண்ணன் அப்பு பிரதேசமா இருப்பான்.
ஒரு ஆள்
மாட்டு ஓனர்லாம் வெளியே போங்க.
மாடுபிடி வீரர் ரெண்டு பேரும் மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பான்.
கமிட்டியில இருந்து ஒரு 2 பேர் வாங்க.
முத்துப்பட்டி பிஜி பிரபு அன்பு மாப்பிள்ளை ஏகே ஸ்ரீ பிரதர்ஸ் மாடுப்பான்.
இங்க வாங்க.
பரிசு கிடையாது இப்ப இந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கும் பரிசு கிடையாது
பிஜி பிரதர்ஸ் அன்பு மாப்பிள்ளை ஸ்ரீ பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சார். கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க சார்.
உரிமையாளர்கள்
3 பேருக்கு மேல வந்தீங்கன்னா கண்டிப்பா பரிசு கிடையாது. யாரும் எங்க மேல வருத்தப்படக்கூடாது. மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்றாங்க
வழக்காரட்டம் செல்ல ஐயனார் மாடுப்பா.
மாடுபிடி வீரர்கள் விளையாடுற சலுகையை கூப்பிட்டு வந்திருப்பீங்க. நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா. இப்ப வர்ற மாட்டுக்கு பரிசு கிடையாது. 3 பேருக்கு மேல வந்தீங்கன்னா கண்டிப்பா பரிசு கிடையாது. 5 பேர் வரீங்க, யாருக்குமே பரிசு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
மாடுப்பா.
சாரு அங்க கேளுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அனிப் கண்ணா மாடுப்பான். முத்துப்பட்டி பிரதீப் கண்ணா மாடுப்பான்.
போடக்கூடாதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு போட்டு வரீங்க?
ஒருத்தர் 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 மட்டும் விட்டுறாத, நல்லா படுத்து. சூப்பர் வீரர், சூப்பர் காலை மாடுபிடி வீரர் வெற்றி.
விழா கமிட்டி க்ளோஸ் பண்ணிடலாமா? இங்க பாருங்க முதல்ல.